ஐயா துணை. அகிலஜோதி ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். என் பிள்ளைகளுக்கு உயிர் சேதம் எதுவும் வராமல் உன்னால் காக்க இயலுமா என்று கேட்கின்றார் திருமால். இந்த கேள்வியினுடைய உட்பொருளை காளிதேவியால் புரிந்து கொள்ள முடியவில்லை. புரிந்து கொள்ளாமல் அவர் என்ன சொல்கின்றாள்? நான் வளர்க்கும் பாலர்களை தீங்கு செய்வதற்கு இந்த உலகத்தில் ஒருவன் இருக்கின்றானா என்று. அனைத்து உயிர்களையும் படைத்து அவைகளை காத்து ரட்சித்து அருள் புரிவதும் இறைவனே என்கின்ற உண்மையை மனிதர்களும் அறிந்து கொள்ளாததினால்தான் நான் அதை சாதித்தேன், இதை செய்தேன், நான் அவனை அப்படி செய்வேன், இப்படி செய்வேன் என்றெல்லாம் கூறுகின்றார்கள். நம்மை படைத்த இறைவன் யாரோ அவரால் தான் நம்மை காப்பாற்றவும் முடியும், முன்னேற்றவும் முடியும் என்கின்ற பேருண்மையை ஐயா வைகுண்ட பரம்பொருள் இந்த ஆகமம் வழியாக மனிதர்களுக்கு உணர்த்தியுள்ளார்கள். பரம்பொருளாகிய இறைவன் அவரே தனது பிள்ளைகளை காக்க உன்னால் முடியுமா என்று கேட்கின்றாரே, அவருடைய பிள்ளைகளை அவர்தானே காப்பாற்ற வேண்டும், நம்மால் எவ்வாறு இயலும் என்கின்ற சிந்தனை காளிதேவிக்கு ஏற்படவில்லை. காரணம், என்னை மிஞ்சுபவர்கள் இந்த உலகத்தில் எவரும் இல்லை என்கின்ற ஆணவம். ஆணவமும் அலட்சியமும் உடல் வலிமையும் பண வசதியும் கொண்டவர்கள் ஆண்டவனின் எச்சரிக்கையை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என்பது காளிதேவியின் சொல்லிலிருந்து நமக்கு தெரிய வருகின்றது. என் பிள்ளைகளுக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலும் தீங்கு ஏற்படுமேயானால் உனக்கு கொடுஞ்சிறைதான் வாய்க்கும் என்று கூறி பிள்ளைகளாகிய சான்றோர்களை எடுத்து திருமால் பத்திரகாளியிடத்திலே கொடுத்தார். பின்பு ஈசர் முதல் அனைத்து தேவர்களும் கைலேங்கிரி சென்றார்கள். நாராயணர், காளிதேவியே, பிள்ளைகளை கருத்தாக வளர்ப்பாயாக என்று கூறிவிட்டு நாராயணர் ஸ்ரீரங்கமாபதியில் சென்றமர்ந்தார். இந்த பகுதியின் வாயிலாக இறைவன் ஐயா வைகுண்ட பரம்பொருள் நமக்கு ஒரு உணர்த்தலை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். அதாவது, உலகத்தில் உள்ள கோடானு கோடி உயிரினங்களையும் படைத்து அவைகளுக்கெல்லாம் தினமும் உணவளித்து வளர்த்து வரும் இறைவனால் ஏழு குழந்தைகளையுமா வளர்க்க முடியாது? அவரால் வளர்க்க முடியாமல் பிள்ளைகளை காலிடத்திலே கொடுக்கவில்லை. பின் எதற்காக கொடுத்தார் என்றால், இந்த ஆகமத்திலே பின்னாலே வருகின்ற வாசகங்களின்படி திருமாலாகிய நாராயணர் அய்யா வைகுண்ட பரம்பொருளாக அவதரித்து வந்து ஒரே சொல்லுக்குள்ளாக இறை அரசு செய்கின்றார். ஏனைய ஒவ்வொரு இறை சக்திகளும் அவரவர் மனம் போல் அருள்பாலிப்பும் நடுத்தீர்ப்பும் செய்தால் கலிமாய்கையை அறுக்க முடியாது, நல்லவர்களை காப்பாற்ற முடியாது. ஆகையால் அருள்பாலிப்பும் அதை சார்ந்த செயல்முறைகளும் ஒரே இறை சக்தியின் வழியாகத்தான் நடைபெற வேண்டும். அப்பொழுதுதான் மனிதர்களின் செயல்களை கண்காணித்து அவரவர்க்கும் தகுந்தாற்போல் பலனளிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரே இறை சக்தியாக அய்யா வைகுண்ட பரம்பொருள் அவதரித்து வந்து அவர்தான் உலக உயிர்கள் அனைத்திற்கும் அருள் புரிகின்றார், நடுத்தீர்ப்பும் செய்கின்றார். மற்ற இறை சக்திகளெல்லாம் அய்யா வைகுண்ட பரம்பொருளின் உள்ளாகவே அடங்கி விடுகின்றார்கள். இந்த செய்திகள் எல்லாம் அகிலத்திரட்டமான ஆகமத்திலே பின்னாலே வருகின்றது. பத்ரகாளி போன்ற இறை சக்திகளை எல்லாம் தன்னுடைய ஒரே அரசாட்சி என்கின்ற கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரும் சூழ்நிலையை முன்கூட்டியே ஏற்படுத்தும் விதமாகவே தான் சான்றோர்களாகிய ஏழு குழந்தைகளையும் பத்திரகாளியிடத்திலே வளர்க்க கொடுத்தார் திருமாலாகிய நாராயணர். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.